கடக லக்னம் அல்லது கடக ராசியில் பிறப்பதற்கு போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடக லக்னம் கடக ராசிக்கு தோஷங்கள் எதுவும் வராது. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாமே வராது. சுத்த ஜாதகமாக தான் மேக்ஸிமம் வரும். பூச நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்தில் asthma, wheezing, TB, cancer, accidental death, suicide death, காணாமல் போவது, வெளிநாடு போகிறது, இது கடகத்தில் வரும். கடகம் என்றாலே நீர் ராசி அப்படின்னு பேர். அப்போ கடல் கடந்து வெளியில் செல்வது, வெளிநாடு போயிட்டு வர்றது. மெடிக்கல், சிவில் இது ரெண்டையும் தவிர்த்து வேற என்ன படித்தாலும் அவங்களுக்கு படித்த லைனில் வேலை இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஏதோ ஒரு பேருக்கு ஒரு டிகிரியை படிச்சுட்டு வெளிநாடு போயிட வேண்டியதா, ஏதோ ஒரு வேலையை தேடி. இவர்கள் எந்த வேலையாக இருந்தாலும் வெளிநாடு போயிட்டு வரணும். அப்படி வேலையே இல்லைனாலும் சும்மா 2 நாள் போயிட்டு வெளிநாட்டில் தங்கி தூங்கி எழுந்து வர்றது இவர்களுக்கு பரிகாரம். பூசம் முருகர் சம்பந்தப்படுவார். தைப்பூசம் சொல்லுவோம். அதனால திருச்செந்தூர் அல்லது பழனி முருகரை பார்த்துட்டு வாங்க. மருத்துவம் சார்ந்த கல்வியை தேர்ந்தெடுங்க. ஓம் திருவாக்கும் செய்கிரமம் கைகொட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்பவர் தம் கை. ஓம் சிவசிவ என்கிலர் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாளும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ன சிவகதிதானே. ஆலய தீபம் சேனலில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தருமபுரி ஜோதிடர் பாலாஜி. நம்ம நட்சத்திரங்களின் வரிசையில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது poosam natchathiram. ஒரு குடும்பத்தில் வந்து ஜாதகரை ஒன்று வந்து தந்தையாகவோ மனைவியாகவோ குழந்தைகளாகவோ யாராவது ஒருத்தர் வந்துட்டு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அல்லது லக்னம் கடக லக்னமாகி லக்னம் போயிட்டு பூசம் என்கிற நட்சத்திரத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார்கள், என்ன செய்யக்கூடாது, எதை மாற்றிக்கொள்ள வேண்டும், என்ன செய்தால் இவர்கள் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவார்கள், இவர்களுக்கு பொருளாதார வகையில் எந்த லைனில் படித்தா நல்லாயிருக்கும், எந்த மாதிரியான உடல் ஆரோக்கிய இஷ்யூ வரும், அதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்ற விஷயங்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பூச நட்சத்திரம் இல்லை கடக லக்னம் கடக ராசி, லக்னம் போயிட்டு பூசத்தில் நின்றாலும் இதுதான் விஷயம். பூசம் என்றாலே இங்கே ராகு சம்பந்தப்படுவார். இவர்களுக்கு அதாவது கடக லக்னம் அல்லது கடக ராசியில் பிறப்பதற்கு போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா கடக லக்னம் கடக ராசிக்கு தோஷங்கள் எதுவும் வராது. ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம் இதெல்லாமே வராது. சுத்த ஜாதகமாக தான் மேக்ஸிமம் வரும். ஆனால் இந்த நட்சத்திரத்திற்கு ராகுவுடைய கர்ம பதிவு இருப்பதால் ராகு அப்படின்னாலே இள வயதிலேயே இந்த 5 வயசு 6 வயசு அப்படின்னும் போது இவங்களுக்கு வந்து நிறைய இந்த வீசிங் ப்ராப்ளம் வந்துடும். ஆஸ்துமா, வீசிங், டிபி, கேன்சர் பிறந்த குடும்பத்தில் வந்துடும். ஒரு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 வயசு 1.5 வயசுல இருக்கும்போதே அந்த குழந்தைக்கு வந்துட்டு இருமல் தும்மல் அதிகமாக வர்றதும், வீசிங், டஸ்ட் அலர்ஜி இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதும், அந்த குடும்பத்தில் அப்பா அப்பா கூட பிறந்தவங்க அப்பா பெத்த தாத்தா பாட்டி தான் அந்த குழந்தையோட குடும்பம். அம்மா அம்மா கூட பிறந்தவங்க அம்மா பெத்த தாத்தா பாட்டி. இதில் வந்துட்டு 2 விஷயம். ஒன்று, இந்த ஆஸ்துமா, வீசிங், டிபி, கேன்சர்ன்றது வந்துடும், மூச்சு ப்ராப்ளம். இல்லை அப்படியெல்லாம் யாருக்குமே இல்லை சார், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த ஆஸ்துமா, வீசிங், டிபி, கேன்சர் இல்லை அப்படின்னும் போது சடன் டெத்து. ராகுன்னா விபத்துக்காரகன் பேர். ராகுன்னா மருந்து, suicidal death, accidental death, suicidal death, மருந்து குடிக்கிறது, தூக்கு மாட்டுறது, பாம்பு கடிக்கிறது, கரண்ட் பிடிக்கிறது, கீழே விழுந்தாங்க இலையில, ஹார்ட் அட்டாக், இந்த கொரோனா டெத் ஆனதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த குடும்பத்தில் பூசம் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. அப்போது இந்த திடீர் மரணம் என்பது பார்த்தீங்கன்னா நுரையீரல் பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்குற அந்த சுவாச குழலில் வர ப்ராப்ளத்துக்கும் ராகு தான் காரணம். அப்போது இந்த பூச நட்சத்திரம் இருக்கிற குடும்பத்தில் Asthma wheezing, TB cancer, accidental death, suicide death, காணாமல் போவது, வெளிநாடு போகிறது, இது கடகத்தில் வரும். கடகம் என்றாலே நீர் ராசி அப்படின்னு பேர். அப்போ கடல் கடந்து வெளியில் செல்வது, வெளிநாடு போயிட்டு வர்றது. அப்போ படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது இவங்க மருத்துவ லைனில் படிக்கிறது நல்லது. மருத்துவம், பிஃபார்ம், நர்சிங், மெடிக்கல்னு மெடிக்கல் ஓரியன்டாக படிக்கிறது நல்லது. அதில் மெடிக்கல் தான் படிச்சிருக்கோம், மேற்கொண்டு என்ன படிக்கணும்னு போது அந்த நுரையீரல் சார்ந்து, லங்ஸ் சார்ந்து படித்தாங்க அப்படின்னும் போது, இல்லை டிபி கேன்சர் சார்ந்து படிக்கிறாங்கன்னும் போது நல்ல ஒரு பெயர் புகழ் கௌரவத்தை இவர்கள் அடைவார்கள். அது நல்லா பீக்குக்கு உச்சத்துக்கு போவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு அப்படின்னும் போது அவருடைய குடும்பத்தில் ஏற்கனவே ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். ஒரு ஐ ஸ்பெஷலிஸ்ட் இவர் தான் அந்த இதில் வந்து நல்லா பெயர் போன ஒரு டாக்டர் அப்படின்னும் போது அவரே ஸ்பெக்ஸ் போட்டிருப்பார். அப்போது இவர்களுக்கு என்ன இருக்குதோ அந்த லைனில் படித்தா நல்லாயிருக்கும். ஸோ ஓகே, மெடிக்கல் இல்லை சார், இப்போ பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருமே மெடிக்கல் எடுத்துருவாங்களா அப்படின் போது ரெண்டாவது விஷயம், இவங்க வந்து சிவில் அப்படின்ற ஒரு லைனில் போகலாம். சிவில், ஸோ மெடிக்கல், சிவில் இது ரெண்டையும் தவிர்த்து வேறு என்ன படித்தாலும் அவங்களுக்கு படித்த லைனில் வேலை இல்லை. அப்போ என்ன செய்யணும்? ஏதோ ஒரு பேருக்கு ஒரு டிகிரியை படிச்சுட்டு வெளிநாடு போயிட வேண்டியதா, ஏதோ ஒரு வேலையை தேடி. அப்போ இவங்க ரெண்டு விஷயம், ஒன்று மருத்துவம் படிச்சுட்டு வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் மருத்துவம் படிக்கணும், அல்லது இவர்கள் எந்த வேலையாக இருந்தாலும் வெளிநாடு போயிட்டு வரணும். அப்படி வேலையே இல்லைனாலும் சும்மா 2 நாள் போயிட்டு வெளிநாட்டில் தங்கி தூங்கி எழுந்து வர்றது இவர்களுக்கு பரிகாரம். அடுத்து இறந்தவர்களுக்கு திதி கொடுக்க தவறிய பரம்பரைன்னு பேர் இந்த பரம்பரை. வருஷத்துக்கு ஒரு டைம் 6 குளம் நீர்நிலைகளில் போயிட்டு பிண்டம் பிடிச்சி எள்ளு தண்ணி தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றது இந்த குடும்பத்தில் அந்த asthma wheezing, TB cancer, accidental death, suicide death மேற்கொண்டு வராது, வரவிடாமல் தடுக்கும். அப்போ இயர்லி ஒன்ஸ் திதி கொடுக்கறது நல்லது. ஸோ திதி கொடுங்க, அப்புறமா குலதெய்வம் போங்க. அடுத்து வந்து பூசம் முருகர் சம்மந்தப்படுவார், தைப்பூசம் சொல்லுவோம். அதனால திருச்செந்தூர் அல்லது பழனி முருகரை பார்த்துட்டு வாங்க. மருத்துவம் சார்ந்த கல்வியை தேர்ந்தெடுங்க. மருத்துவம் சார்ந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம். சிம்பிள் ஒரு டிஷ்யூ பேப்பர் கூட வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுறது வந்துட்டு அந்த மருத்துவத்துறையை தான் சார்ந்து வரும். அது எக்ஸ்போர்ட் வெளிநாடு சார்ந்து வரணும். இவங்க வந்து சும்மா முஸ்லீம் கண்ட்ரிஸ்க்கு போயிட்டு தங்கி தூங்கி எழுந்து வர்றது கூட இவர்களுக்கான பரிகாரம். ஸோ திதி கொடுக்க தவறிய பரம்பரையின் பேர் திதி கொடுக்கணும், குலதெய்வம் போகணும், முருகரை பார்த்துட்டு வரணும். அதே போல் இந்த இவர்களுக்கு இந்த ஆஸ்துமா விசிங், டிபி கேன்சர் வராது. இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இதுக்கப்புறம் மீண்டும் வராது. இவர்களுக்கு அந்த டஸ்ட் அலர்ஜி, மூச்சு ப்ராப்ளம் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வெளிநாடு போயிட்டு வரதும் பரிகாரம் தான். கடக ராசியில் இந்த பூச நட்சத்திரம் வர்றதால அதே போல் அதுக்கு திரிகோண ராசிகள் அப்படின்னு சொல்லப்படுற விசாகம், சதயம் இதுல எல்லாமும் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டு வரும். நம்ம அது அடுத்தடுத்த நட்சத்திரங்களை பார்க்கலாம். இப்போ பூச நட்சத்திரத்துக்கு மருத்துவத்துறையை தேர்ந்தெடுப்பதும், அதே போல் இவர்களுக்கு ஏதாவது ஒரு உடலாரோக்கிய பிரச்சனை அப்படின்னும் போது சித்தா, இவர்களுக்கு வந்து சித்தா ட்ரீட்மெண்ட் பார்க்கறது நல்லது. சித்தா, ஆயுர்வேதம் இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரீட்மெண்ட் பார்க்கறது நல்லது. ஸோ பூச நட்சத்திரம் நல்ல ஒரு கடக ராசியில் வர்றதால நல்ல ஒரு ராசி இவர்களுக்கு. அதாவது தாய் தந்தையரை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. கேட்பாங்க இல்லைங்களா, சின்ன வயசுலேயே குழந்தைங்க இருக்கும்போது அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குவாங்களான்னு போது இது வந்து தாய்மை, அதாவது சந்திரனுடைய வீடு அப்படின்னும் போது அந்த அன்பு, பாசம், கருணை அப்படின்றது இருக்கும். நார்மலாக வந்து ஒரு திருமண பொருத்தத்தில் ஒரு பூச நட்சத்திரமோ அல்லது கடகராசி வந்தாலே நான் வந்துட்டு மேக்சிமம் எதுவும் குறைகள் அதில் இருக்காது, பார்க்க மாட்டேன். ஏன்னா இவங்க வரும் மனைவியை வந்து நல்லா பார்த்துக்குவாங்க. ஏன்னா தாயோடைய அன்பில் வளர்ந்தவங்க இவங்க. அதே போல் தாய் தந்தையை நல்லா அரவணைப்பாக அன்போட பார்த்துக்குவாங்க. இவர்களுக்கு பாசம் அதிகம். அதனால வந்துட்டு வரக்கூடிய மனைவியும் நல்லா பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. இதுல என்ன ஒரு விஷயம்னா, 7ஆம் இடம் வந்துட்டு இவர்களுக்கு கடகராசிக்கு 7ஆம் இடமானது சனியோட வீடா வர்றதால காலதாமத திருமணம் அப்படின்றது ஒரு விஷயம் வரும். அதுக்காக வந்து இவர்கள் அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். கொஞ்சம் காலதாமதம் 29 வயசை கடந்து திருமணம் அப்படின்றது கூடி வரும். லக்னம் கடக லக்னமானாலும் 7ஆம் இடம் சனியோட வீடு வர்றதால, அதே போல லக்னத்தில் குரு உச்சம் பெறுவதால், இவருடைய லக்னத்தில் வந்து குரு உச்சம் பெறுவதால் இவர்கள் வந்து இந்த பேங்க் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வேலைக்கு போகலாம். கடக லக்னம் வந்து கடக லக்னம், லக்னம் போய் பூசத்தில் இருப்பதால், குருவுக்கு ராகுவுடைய கர்மா இருப்பதால், அப்ப குரு என்றால் தனக்காரகன் பேரு, ரெண்டாவது குரு என்றால் புத்திரக்காரகன் பேரு. அப்ப இவர்கள் வந்துட்டு பேங்க் லைன்ல வேலைக்கு போகலாம் ஒண்ணு. ரெண்டாவது இவர்களுக்கு புத்திர தோஷம் உண்டு. குழந்தை வந்து ஏதாவது டிலே சைல்டு பர்த், லேட்டா குழந்தை வந்து காலதாமதமாக பிறப்பது, இல்லை உடனே பிறகுதுன்னா பெண் குழந்தையாக பிறகுது, இந்த மாதிரிலாம் கடக லக்னம் கடக ராசிக்காரர்களுக்கு அமையப்பெறும். ஸோ அதை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆனால் குழந்தை உண்டு எல்லாருக்குமே. கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவர்கள் காலதாமத திருமணமாக இருந்தாலும் திருமணம் உண்டு. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு டைம் திதி கொடுக்கணும், குலதெய்வம் பார்க்கணும், முருகரை பார்த்துட்டு வரணும், வெளிநாடு போங்க, மருத்துவ லைனில் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது உங்களுடைய கர்மாவை குறைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.